வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன ஆச்சுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம சீதா நேரா வந்து மீனாவோட அம்மா வீட்டுக்கு வரும்போது அங்க நம்ம மீனாவும் முத்துவும் இருந்தாங்கல்லவா? அப்ப நம்ம முத்துவை பார்த்து நம்ம சீதா பயங்கரமா திட்டிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறமா உன்கிட்ட நான் பேசவே மாட்டேங்கிற அளவுக்கு பேசிக்கிட்டும் இருந்தாங்க. அது இன்னைக்கு என்னாச்சுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம மீனாவும் திருப்பி நம்ம சீதாவை பேசுறாங்கங்க. நீ எப்படி என் புருஷனை இந்த மாதிரிலாம் பேசலாம், உனக்கு உன் புருஷன் தான் பெருசா போயிரும், அவன் பொய்யே சொன்னாலும் நீ அதை தான் நம்புவேங்கிற மாதிரி நம்ம மீனாவும் சொல்லிட்டே இருக்காங்க. கடைசியில நான் உன்னை எதுவுமே சொல்லக்கா, ஆனா மாமா கிட்ட இனிமே நான் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் வச்சுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லும்போது, என் புருஷன் எதுவும் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னா என்கிட்ட மட்டும் நீ எப்படி பண்ண முடியும், அதனால நானும் வந்து பேச மாட்டேங்கிற மாதிரி ரெண்டு பேருமே சண்டை பிடிச்சுக்கிறாங்க. இதை பார்த்தா அவங்க அம்மா பயங்கர சோகத்துல இருக்காங்க. சரி இவங்க ரெண்டு பேரும் இப்பதான் வச்சுக்குவாங்க, அப்புறமா சேர்ந்துக்குவாங்கிற மாதிரி தான் அவங்களுமே விட்டுட்டாங்கன்னு வைங்களேன். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம மனோஜோட ஆபீஸ்ல ஜீவா, மனோஜ், ரோஹிணின்னு 3 பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா நம்ம மனோஜுக்கு ஒரு கால் வருது. அந்த கால் எடுத்து பேசும்போது கிறிஷோட ஸ்கூல்ல இருந்து தான் கால் பண்றோங்கிற மாதிரி சொல்றாங்க. சொல்லுங்க என்ன வேணும்னு சொல்லி கேட்டா, Krish வந்து இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்கான், அதுக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுக்கணும், அந்த சர்டிபிகேட் உங்க கையால் தான் வாங்கிக்குவேன்னு சொல்லி அவன் சொல்லிட்டே இருக்கான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே நம்ம மனோஜ் ஏன் அப்படி என் கையில தான் வாங்குவானா அப்படின்னு கேட்கறதுக்குள்ள அவங்க போனையே வச்சிடுறாங்க. வந்துருங்க அப்படிங்கிற மட்டும் சொல்லிட்டு வச்சுட்டாங்க. இதை நம்ம ரோஹிணி கிட்ட சொல்லும்போது நம்ம ரோஹிணி மனோஜ் கிட்ட, ஆமா நீ தான் நல்லா படிச்சவனாச்சே, அதனால உன் கையால வாங்கணும்னு அவன் நினைப்பாங்கிற மாதிரி அவ ஒரு பிட்ட போடுறான். ஓஹோ அப்படியா, சரி ஓகே நம்ம மனோஜ் சரின்னு சொல்ல வரும்போது கரெக்டா அவனோட பிஏ ஜீவா வந்துட்டு, நீங்க இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காக எல்லாம் போனீங்கன்னா அப்ப எல்லாத்துக்கும் நீங்களே வேணும்னு சொல்லி நினைப்பாங்க, அந்த பையன் யாருன்னே தெரியல, அவனுக்காக நீங்க எதுக்கு போகணுங்கிற மாதிரி சொல்றான். நம்ம மனோஜ் இதை கேட்டுட்டு ஆமா அது கரெக்ட் தானு சொல்லி சொல்ல, இதை கேட்ட நம்ம ரோஹிணி அந்த பிஏவை நீ உன் வேலையை மட்டும் பாரு, ஆபீஸ் வேலையை மட்டும் நீ இன்டர்ஃபியர் ஆனா போதும், பர்சனல் லைஃப்ல இன்டர்ஃபியர் ஆகாதுங்கிற மாதிரி திட்டாங்க. அப்புறமா நம்ம மனோஜும் ஆமா ஆமா நீ எதுக்கு பர்சனல் லைஃப்ல வர, நாங்களே பாத்துக்கிறோங்கிற மாதிரி சொல்லிட்டான். சரி வா ரோஹிணி நம்ம Krish போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு ரோஹிணியும் சேர்த்தி கூட்டிட்டு போறான். அங்க போனா ஆல்ரெடி நம்ம முத்துவும் மீனாவும் நின்றுட்டு இருக்காங்க. Krish ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு போறதுக்காக வந்தவங்க மனோஜோட காரை பார்த்துட்டு இவன் என்ன இங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம மனோஜ் இறங்கணும்னு விஷயத்தெல்லாம் சொல்ல நம்ம முத்துக்கு ஷாக் ஆயிடுச்சு. நம்மளை கூப்பிடாம அவன் ஏன் மனோஜை கூப்பிட்டான் அப்படிங்கிற மாதிரி. சரி நம்ம போய் உள்ள போய் Krish கூட்டிட்டு வரலாம்னு சொல்ல நம்ம ரோஹிணி மீனாக்கு சிக்னல் காட்டுறாங்க. நம்ம மீனா நம்ம போவேணாம் அவங்களே போட்டுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறமா நம்ம மனோஜும் ரோஹிணியும் உள்ள போய் அவனோட சர்டிபிகேட்டும் அவனையும் கூட்டிகிட்டே வந்துட்டாங்க. கூட்டிட்டு வந்த கையில நம்ம Krish வந்து அந்த சர்டிபிகேட்டை முத்து கிட்ட காட்டுறதுக்கு வரான். ஆனா முத்துக்கு என்ன தெரியவா போகுதுங்கிற மாதிரி நம்ம மனோஜ் அவனை மட்டம் தட்டி பேசுறான். அப்படி பேசும்போது நம்ம மீனா வந்துட்டு பதிலுக்கு நம்ம மனோஜை திட்டுறாங்க. அப்ப நம்ம ரோஹிணியுமே முத்துக்கு சப்போர்ட் பண்ணி மனோஜ் கிட்ட பேசுறாங்க. அதுக்கு நம்ம முத்து என்ன பார்லரமா நீ எனக்கெல்லாம் சப்போர்ட் பண்றங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவனோட அறிவு அவ்வளவுதாங்கிற மாதிரி நம்ம மனோஜ் போயிட்டாங்க. அதுக்கப்புறமா Krish நாங்க கூட்டிட்டு போறோங்கிற மாதிரி நம்ம முத்து சொல்ல, இன்னொரு பக்கம் நம்ம ரோஹிணி நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்றாங்க. அதை பார்த்தா நம்ம மீனா வந்து சரி ரோஹிணியை கூட்டிட்டு போறோம்னு சொல்லிட்டாங்க. ஆனா இது முத்துக்கு வந்து என்னமோ தப்பா இருக்குங்கிற மாதிரி ஃபீல் ஆயிட்டே இருக்கு. ஆனா என்னன்னு தான் தெரியலங்கிற மாதிரி அவனும் புலம்பிட்டே இருக்கான்னு வைங்களேன். அதுக்கப்புறமா வீட்டுக்கும் வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே விஜயா அதை பார்த்துட்டு நீங்க எதுக்கு Krish கூட்டிட்டு வந்தீங்கிற மாதிரி சொல்லி பேசிட்டு இருக்கா. அப்பவே நம்ம முத்துவும் மீனாவும் கூட வராங்க. அவங்களையும் லைட்டா திட்டிட்டு இருக்காங்க. அதே டைம் நம்ம ரவி கோவால இருந்து ஊருக்கு வந்தாச்சுங்க. ஊருக்கு வந்த கையோட எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு விஷயத்த அவன் வாங்கிட்டு வந்திருக்கான். அது எல்லாத்துக்கும் கிஃப்டா கொடுத்துட்டு இருக்கான். அவங்க அம்மா அப்பா Krish முன்னிட்டு எல்லாத்துக்குமே அவன் கிஃப்ட் கொடுக்குறான். ரூம்குள்ள போயிட்டு அவனோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கும் போது பார்த்தா அங்க நீத்து ஒரு ட்ரெஸ்ஸும் இருக்கு. இதை பார்த்து ஸ்ருதி வந்து கோவப்படுறா. இதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுங்கிறது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.